கன்னியாகுமரி மாவட்ட கடல் பகுதிகளில் கடல் சீற்றம், கொந்தளிப்பு, சூறைக்காற்று அதிகமாக இருக்கும் என்பதால் கடற்கரை பகுதிகளுக்கு மீனவர்கள், சுற்றுலா பயணிகள் 2 தினங்கள் செல்ல வேண்டாம் என தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளது. இந்நிலையில் குமரி மாவட்ட கடல் பகுதிகளில் இன்று இரவு முதல் 2 நாட்களுக்கு கடல் சீற்றம், கடல் கொந்தளிப்பு, சூறை காற்று அதிகமாக இருக்கும் என்பதால் கடற்கரை பகுதிகளுக்கு மீனவர்களும் சுற்றுலா பயணிகளும் 2 தினங்களுக்கு செல்ல வேண்டாம் என தேசிய பெருங்கடல் தகவல் சேவை மையம் மற்றும் தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. மீனவர்கள் தேவையான முன்னெச்சரிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என குமரி மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீதர் வலியுறுத்தியுள்ளார்.